ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்துருக்கலாம். ஆனால் இங்கே சொல்லுவோம்ல, பழைய நினைவுகள் வந்து மறையாமல் இருக்கிறதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி நான் பஞ்சலிங்கேஸ்வரில் வந்து நிறைய ஹோட்டல்லாம் காமிச்சிருப்பேன். அது வந்து சிமெண்ட்லேயே ரெடி பண்ணியிருந்தாலும் மரக்கட்டையில் பண்ண மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. அந்த மரக்கட்டை எப்படி ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குமோ அந்த மாதிரி நிறைய பெயிண்டிங் பண்ணி சூப்பராக இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கு அக்கா வீட்டுக்கு போகிற வழி நீலகிரின்னு சொல்லி சொல்லியிருப்பேன் இல்லைங்க, அதை கூட நிறைய தமிழ்நாட்டில் இருக்க நீலகிரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இல்லை, அக்கா வீட்டுக்கு பக்கத்துலேயுமே இங்கே மயூர்பஞ்ச் எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அக்கா வீடு வந்து பேலசூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அங்கே போகிற வழியில் நீலகிரின்னு ஒரு இடம், அந்த இடத்துக்கு பக்கத்தில் கும்போ கேத்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த இடத்துக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த இடமே இந்த மாதிரி இருக்கிறத நினச்சா உங்களுக்கு இன்னமும் ஹாப்பியாக இருக்கும். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க, இங்கே இருக்கிற அந்த கும்பகேத்திரம் அப்படிங்கிற ஸ்டோரி, அந்த இடம் எப்படி இருக்கும் எல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்று மதியானம் தான் இந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு அக்கா சொன்னது வந்து அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் கும்குட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பழைய காலத்தில் வாழ்ந்த ராஜாவோட வீடு இருக்குது, அதை சுற்றி தண்ணி இருக்கும், அந்த தண்ணிக்குள்ளே கோவில்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருப்பேன். ரொம்ப பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த இடமாவது நம்ம நின்ன இடத்துல இருந்தே பார்க்கலாம் எவ்வளோ தூரத்தில் தண்ணி இருக்குன்னு. இந்த இடம் வந்து ரொம்ப தூரங்க, நம்ம சொல்லவே முடியாது. இந்த நீர்நிலை வந்து இதை குளம்னு சொல்ல முடியாது, கடல்னு சொல்ல முடியாது. அருவியிலேருந்து வர்ற தண்ணி தேங்கி இருக்கிற இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம்தான் இருக்கும்னு தோராயமாக கூட சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. இப்போ எங்கள் ஊர்ல எல்லாம் எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கு பக்கத்தில் குளம் இருக்குங்களோ அதே மாதிரி நாங்கள் இந்த இடத்துக்கு போகிற வழியிலையே உங்ககிட்ட காமிக்க மறந்துட்டேன். இந்த இடம் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியாது. வரும்போது தான் என்கிட்ட எல்லாமே காமிச்சாங்களா, அதனால் நான் அந்த இடத்த ஷூட் பண்ணல. நாங்கள் ஊருக்குள்ள நாங்கள் ஊருக்குள்ளே பைக்கில் வரும்போதே காமிச்சாங்க, இந்த குளத்தை நீ அங்கேருந்தும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சின்ன கடல்னு வேணால் இடத்த சொல்லிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. சுற்றி தண்ணி, நடுவில் ஒரு பிளேஸ் இருக்குது, அதை தான் டூரிஸ்ட் பிளேஸாக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கரையிலேருந்து அந்த இடத்துக்கு எப்படி போகலான்னு சொல்லி பார்க்கலாம். அந்த காலத்துல எல்லாம் இந்த கரையிலேருந்து இன்னொரு கரையை கடக்கிறதுக்கு மரப்படகுல போயிருப்பாங்கல்ல, அதுக்கு இவங்க எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சுற்றி கம்பி, நடுவில் வந்து மூங்கில் வச்சுருக்காங்க, கீழே எல்லாமே பிளாஸ்டிக் ட்ரம்மு. இப்போ வந்து இப்படி இருக்குங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி போனாங்க அப்படின்னா இங்கே காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஆறு சைட்லேயுமே மண்பானை வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே மரக்கட்டையை வச்சு கட்டி அதுக்கு மேலே மூங்கில் மரம் அப்படி தான் வச்சு போயிருக்காங்க. அது பழசானதுக்கப்புறம் இப்போ புதுசாக இந்த மாதிரி யோசிச்சு கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில் தான் நம்ம போக போகிறோம்.
நல்லா ஒரு பெரிய கயிறை ரெண்டாக பிரித்து அந்த கரையிலையும் இந்த கரையிலையும் ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல கட்டிட்டு அதையே இந்த இப்போது நம்ம போக போகிறோம் இல்லைங்க, அதை என்ன பேர் சொல்கிறதுனே தெரியல, அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஈஸியாகவே நம்ம இழுத்துடலாம். அங்கேருந்து வர வைக்கிறதுக்கு எந்த கயிறை இழுக்கிறோமோ இங்கேருந்து போகும்போது இன்னொரு ஒரு கயிறு அந்த மாதிரி இழுத்து போகணும். சரி வாங்க இப்போ போகலாம். இருங்க.
ମଝିର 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 எங்க பாரு.
ஃபஸ்ட்டு இதில் ஏறினோடனே என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாமல் நடு தண்ணிக்கு போனோம். அதுக்கு மறுபடியும் ரிட்டன் வந்தோம். என் பக்கத்தில் ஒரு தாத்தா நிற்கிறாங்கல்ல, அவங்க வந்து என்னோடய ரிலேட்டிவ். எனக்கு தாத்தா முறை வேணும். அவங்க இந்த ஊரில் தான் இருக்காங்க. அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா என்னென்ன எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தோம். அவங்க கொஞ்சம் கடைக்கு போயிருந்தாங்களா, அதனால தான் சும்மா தண்ணியில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் போய் என்னோடய ஹஸ்பண்ட், அந்த தாத்தா, அதுக்கப்புறம் அக்கா, அக்காவோட ஹஸ்பண்ட், அக்காவோட செகண்ட் பொண்ணு, ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து ஹாஸ்டலில் இருக்குது. நான் நம்ம தேஜு எல்லோரும் சேர்ந்து போயிட்டு இருந்தோம். இங்கே கீழே ரொம்ப ஆழமாக இருக்குங்களாம், பெரிய பெரிய பாம்பெல்லாம் இருக்குன்னு வேற தாத்தா போகும்போது நல்லா பயமுறுத்தி விட்டுட்டாங்க. போயிட்டு இருக்கும்போது தாத்தா சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் ஷூட் பண்ணாங்க. கோல்டன் ஃபிஷ் பாருங்களேன், எவ்வளோ சின்ன சின்ன மீன், நிறைய சின்ன சின்ன மீன் இருந்ததுங்க. தாத்தா சொன்னாங்க, அந்த சின்ன மீன் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணுங்க, அதுக்கு கீழே தான் கண்டிப்பாக அதோட அம்மாவும் இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா பெருசாக இருந்ததுங்களா. ஷூட் பண்ணதாக சொன்னாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் சரியாகவே தெரியல. நிறைய இருந்ததுங்களா. இங்கே இருக்கிறவங்க தான் வாங்கி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கோல்டன் ஃபிஷ் எல்லாம் மீன் தொட்டியில் தான் வளர்ப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி குளத்துலலாம் வளர்ப்பாங்களா என்னன்னு தெரியாது. எப்படி பிடிக்கிறாங்கன்னு தெரியல. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே, ஒரு வழியாக அந்த கரைக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஃபுல்லாக மண்ணுங்களா. நம்ம நடந்து போகிற வழியிலேருந்து அங்கே இருக்கிற வீடாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பொருளாக இருக்கட்டும், எல்லாமே பழைய மெமரிஸ் எதுவும் மறையக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி செஞ்சுருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே மண்பானையில் இருக்குங்களா. அதுதான் இங்கே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். இந்த இடத்தையுமே சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபாய் ஆல்ரெடி எழுதியிருக்காங்க. சரி உள்ளே போகலாம். ஏங்க என்னை விட்டு போவேணாம் நாய். கும்பகேத்ரோ அப்படிங்கிற பேருக்கு மீனிங் வந்து கேத்ரோ அப்படின்னா இடம்னு அர்த்தம். கும்பம் அப்படின்னா மண்பானை செய்கிறவங்கள வந்து இந்த ஊரில் கும்பாரோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். மண்பானையில் வீடுலேருந்து செவர்லேருந்து எல்லாமே மண்ணில் செஞ்சுருக்கிறனால இந்த இடத்துக்கு பேர் கும்பகேத்ரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க வீடெல்லாம்.
ஆனால் எதையுமே நாங்கள் உள்ளே போய் பார்க்கல. அது வந்து இப்போதைக்கு ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க வீடை பார்த்தீங்களா, ரொம்ப பழைய காலத்தில் அந்த மண்பானை செய்கிறவங்கள பற்றி ஏதாவது மூவி எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வீடு இருக்கும். கீழே கூட சின்ன திண்ணை போட்டிருக்காங்க. அதில் வந்து ஓடை வந்து நிமித்தி வச்சு கட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ ஊரில் இப்பயும் மண்பானை செய்கிறவங்க இந்த மாதிரி வீட்டில் தங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி வீடெல்லாம் இனி வர்ற ஜென்ரேஷனும் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி செஞ்சுருக்கலாம். இது வந்து இந்த இடத்தோட மேப். அதுக்கு பக்கத்துலேயே இந்த இடத்த பற்றி வந்து நியூஸ் எல்லாம் பிக்சராக போட்டிருந்தாங்க. யார் வந்தாலுமே முதல்ல இந்த வீட்டுக்குள்ளே தான் என்ட்ரி ஆவாங்களாம். இங்கே என்னென்ன வித்தியாசமாக வச்சுருக்காங்கன்னு வாங்க பாருங்கள். இங்கே முக்கியமானது ஒன்று இருக்குது, வாங்க பாருங்கள். நம்ம ஊர்ல எல்லாம் பச்சரிசி மாவு இடிக்கிறது உலக்கையில் இடிப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி சுற்றுற மாதிரி ஒன்று ஆட்டுக்கல் மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மயில் மாதிரி ஒரு மிஷின் தெரியுது இல்லைங்க, இதில் தான் அந்த காலத்தில் வந்து பச்சரிசி இடிப்பாங்களாம். அங்கே அக்கா மிதிக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல மிதிச்சுப்பாங்களாம். இங்கே கீழே எதை வச்சு சாக்கு வச்சு அதுக்கு மேலே அரிசி வச்சுப்பாங்களா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அங்கே மிதிச்சுக்கிட்டே இங்கே வந்து இப்படி இடிக்கணுமா. என்ன ஒரு டைம் மிதிக்க சொன்னாங்க, எனக்கு செம்ம பயம். இதை வந்து ரொம்ப ஸ்பீடாக செய்யக்கூடாதுங்களா. அந்த காலத்தில் யூஸ் பண்ணதுங்கும்போது ரொம்ப ஸ்பீடாக செஞ்சோம் அப்படின்னா உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக செய்ய சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு எடுக்கும் போதே ரொம்ப ஸ்பீடாக தான் பண்ணேன்.
धीरे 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 धीरे।
அதுக்கு பின்னாடி இருக்கிற பெயிண்டிங்லாம் பாருங்கள். இது எல்லாமே மண்ணில் செஞ்சதுங்களாம். மண்ணில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கலர் பண்ணி வச்சுருக்காங்க. மண்ணில் செஞ்ச மாதிரியே தெரியாத அளவுக்கு பெயிண்டிங் இருந்தது, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் விளக்கு வைக்கிறது, அதுக்கப்புறம் டிசைன் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது என்ன வீணை மாதிரி இருக்கே அப்படின்னு தான் முதல்ல நான் யோசிச்சேனே. அதுக்கப்புறம் தான் தெரியுது பச்சரிசி இடிக்கிறதுன்னு. இந்த வீட்டுக்கு பின்னாடி மாட்டு வண்டி சக்கரம் ரெண்டு பார்த்தேங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஒடிசாவில் பூரியில் தான் நான் குதிரை வண்டியே பார்த்தேன். அதுக்கடை அக்கா வீட்டுக்கு போகும்போதோ இல்லை பாரிப்பதா போகும்போதோ இந்த மாதிரி எந்த இடத்துலையும் பார்த்ததில்ல. ஆனால் இந்த இடத்துல இந்த மாட்டு வண்டி சக்கரம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்போ அந்த காலத்தில் இங்கேயும் மாட்டு வண்டியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களோன்னு தோணுச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டேன். இதுக்கு பின்னாடி பக்கத்தில் எல்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது எல்லாமே வெயில் காலத்தில் டெக்கரேட் பண்ணி வைப்பாங்களாம், பூ லைட்டெல்லாம் போட்டு. வெயில் காலத்தில் வந்து நைட்டில் பார்க்குறதுக்கு இந்த இடம் இன்னமும் சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மூங்கில் மரத்துலே மாடிப்படி மாதிரி கட்டி அதுக்கு மேலே ஒரு வீடு இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம்.
நான் வந்து பிளாஸ்டிக்கில் ஸ்பாஞ்ச் மாதிரி செப்பல் யூஸ் பண்ணியிருந்தேன், அதனால் பயங்கரமாக வழுக்குச்சு. ஜன்னல்கிட்டையுமே எவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்காங்க இல்லைங்களா? உள்ளே வந்து சின்ன ரூமு, வெறும் ரெண்டே ரெண்டு சேர் தான் இருந்தது. வேறு இந்த இடத்துல ஒன்றும் இல்லை. மேலே வந்து மழை பெஞ்சனால என்னவோ வீட்டுக்குள்ளே இருக்க திங்ஸ் எல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. வெயில் காலத்தில் தான் இந்த இடம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு பையன் இருந்தான். அவன் நிறைய சொன்னான், நிறைய இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போனான். அந்த இடத்துல செவர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாங்க கீழே போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த செவரே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லைங்களா?
Hey.
நீங்களே அந்த செவரை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றுக்கு மேலே ஒன்றா இந்த சைடு வச்சுருக்க மண்பானை வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் சில இடத்துல வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா கவுக்கும் போது நடுவில் ஓட்டை போட்டால் மட்டும்தான் ப்ராப்பராக நேராக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே ஒரு வீடு இருந்தது. இங்கே தான் யாரும் இல்லைல்ல, இந்த ரூம்லையாவது உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அங்கே வேறு மாதிரி இருந்தது, இந்த சைடு வந்து உள்ளே வச்சுருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சேரு, ஒரு டேபிள், அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு வந்து மண்ணிலே பெட்டு மாதிரி செஞ்சு அதுக்கு மேலே பிளாஸ்டிக் பஞ்சு மாதிரி போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடை பாருங்களேன், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் இந்த சைடு ஒரு ஸ்டெப் இருந்ததுன்னு சொல்லிட்டு போனோம். ஸ்டெப்பையுமே பாருங்கள், மூங்கில் அதுக்கப்புறம் மண் வச்சு தான் ஸ்டெப்பு மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே வந்து அந்த மாதிரி ரூம் எதுவும் இல்லைங்க. ரெண்டே ரெண்டு ஊஞ்சல் இருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த ஊஞ்சலுக்கு பின்னாடி இந்த தேக்கு மரம்லாம் இல்லாதப்போ இந்த இடத்த செல்ஃபி பிளேஸ்ன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா தேக்கு மரம் இருக்கிறனால பின்னாடி இருக்கிற அந்த மூணு மலை, அதுக்கப்புறம் அந்த நீர்நிலை. இப்போ வந்து அந்த அருவியில் தண்ணி வரலையா இல்லை மலைக்கு பின்னாடி இருக்கான்னு தெரியல. மலையில் வந்து அருவி இருக்குங்களா, அங்கேருந்து வர்ற தண்ணி தான் நீர்நிலையாக இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே இந்த ஊஞ்சலில் உட்காந்து விளையாண்டுக்கிட்டே ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னா பின்னாடி அழகாக தெரியுங்களாம். அதனால் இந்த இடம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஃபேமஸுங்கிறனால இந்த இடத்த செல்ஃபி பிளேஸ்ன்னு சொல்லுவாங்களாம். அங்கேருந்து மறுபடியும் கீழே வந்தவங்களா இந்த சைடு ஒரு வழி போச்சு. போகும்போது இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னு. இதில் வந்து வரிசையாக பானை வச்சுருக்காங்களா, மேலே இருக்கிற பானையிலேருந்து தண்ணி கீழே வந்து விழுமா, அது கீழே வந்து ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது. நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காண்டி அந்த பையன் போய் மோட்ரு பம்ப் ஆன் பண்ணியிருந்தான். அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வருது. ஃபஸ்ட்டு பானையிலேருந்து ஆரம்பிச்சு செகண்ட் பானையில் தண்ணி நிரம்பி அதுக்கப்புறம் மூணாவது பானையிலேருந்து வரும். தண்ணி வர்ற வரையும் வெயிட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிச்சிட்டு தான் இன்றைக்கி போகணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். தண்ணி வந்து விழும்போது பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு.
This is a automatic waterfall.
ஒரு ஒரு ஹாண்டி କଣ କହନ୍ତିଲ ମାନ ପାନେଲେ ତାନି ଫୁଲ ଫୁଲ ଆଗି କିଲେ ବେଳନ୍ଦିକ அப்புறம் சோ ஸ்வீட் லொகேஷன்
கீழே வரும்
கீழே விழுந்திருக்கோண்டி.
வரும்.
ଗାଧେଇବୁ ନା ତେଜୁ? ହଁ, କୁଲକୁରି ଆଙ୍ଗେ।
வா வந்து குளி, கீழே இறங்கு. மேல இருந்து காமிங்க. இப்போ வீடியோ ஷூட் பண்றேன்னு உள்ள பல்ட்டி அடிக்க போறீங்க. இந்த இடத்துல இருந்து சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இந்த இடத்தையுமே கூட நம்ம செல்ஃபி பிளேஸ்ன்னு சொல்லலாம். ரெஸ்டாரண்ட் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இந்த இடத்த. நிறைய டேபிள் இருந்தது. இங்கே வர்றவங்க வந்து தங்குனாங்க அப்படின்னா சாப்பாடு இங்கேயே செஞ்சு கொடுத்துருவாங்களாம். இது என்னோடய ஹஸ்பண்ட் கேட்டு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் இங்கே நின்றுட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் கிளம்புனோம். போகும்போது இந்த செவரெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். இவ்வளோ பெரிய நீர்நிலையில் இந்த ஒரு சின்ன இடத்துல இந்த மாதிரி ரூம்லாம் கட்டியிருக்காங்க. இவ்வளோ உயரமாலாம் மண் எப்படி இருந்திருக்கும்? இல்லை யாராவது கட்டினாங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்ததுங்க. இந்த இடத்துல தாங்க வியூ சூப்பராக இருந்தது. அந்த செல்ஃபி பிளேஸ்லேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இந்த இடத்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒரு ஆனால் இந்த இடம் வந்து கொஞ்சம் டேஞ்சர் சோன். என்னென்னா நேற்று வந்து இந்த இடத்துக்கு கீழே யானை வந்ததுங்களாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அதோட கால் தடம்னு சொல்லி அந்த பையன் சொன்னான். என்னோடய அக்காவுமே போய் பார்த்தாங்க. அதை பற்றி கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அந்த செல்ஃபி பிளேஸில் பார்த்தா தெரியும்னு சொல்லி சொன்ன இடமே இதுதான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து மலை பகுதிங்க. இந்த நீர்நிலையை தாண்டணும் அப்படின்னா அங்கே ஒரு மலை தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், வயல், அதுக்கப்புறம் மலை. அங்கே பார்த்தீங்களா?
மூணு மலைன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, நடுவில் ஒரு மலை, இதுக்கு பின்னாடி ரெண்டு மூணு மலை. ஆனால் நம்ம பிக்சராக எடுக்கும்போது இந்த மூணு மலை தெரியும். அதோட அருவி, அந்த அருவி மட்டும்தான் நான் இப்போ வரையும் மிஸ் பண்ணுறேன். எங்கே இருக்குது பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, மேலேருந்து கொட்டுற மாதிரி இல்லை, மலையில் வந்து இந்த இப்போ பாம்பு எப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகுமோ அந்த மாதிரி தண்ணி வந்து இங்கே தேங்கி இருக்கிறதா என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார். அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலுக்குள்ளே அதிகமாக தேக்கு மரம் நிறைய இருந்ததுங்க. வேறு எந்த டிஃப்ரெண்ட் மரமும் அதிகமாக பார்க்கல, அதிகமாக இந்த தேக்கு மரம் இருந்தது. அவ்வளோதான், ஓரளவு பார்த்து முடிச்சிட்டோம். இந்த சைடு ஒரு ரெண்டு மூணு கட்டடம் இருக்குல்லங்க, அது வந்து டாய்லெட்டு, அதுக்கப்புறம் வாஷ் பேஷன் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. லாஸ்ட்டாக இந்த சின்ன வீடு ஒன்று பார்த்தோம். இது வந்து இலையிலே செஞ்சுருக்காங்க. என்னோடய மாமனார் மாமியார் சாப்பிடும்போது பச்சை மிளகா வச்சு சாப்பிட்றதுக்கோ இல்லை வேறு ஏதாவது அந்த சல்மா காயின்லாம் சொல்லுவேன் இல்லைங்க, அதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த இலை யூஸ் பண்ணுவாங்க. அதிலே இலையை மட்டும் வச்சு வீடு கட்டியிருக்காங்க, சின்ன ரூமாக.
ଚଲୋ।
உங்கள் அப்பா சொல்கிறதுக்கு என்ன மட்டும் அடிக்கிற, உங்கள் அப்பா போய் அடியே. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ହୁଁ।
ஓகே, வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்கா வீட்டில் மூணு நாள் தங்கியிருக்கும் போது மழையே இல்லை. நேற்று ஈவினிங் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு, அதனால் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்தோங்களா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்கே வந்ததுலேருந்தே நல்ல மழைங்க. காலையிலேயும் மழை பெஞ்சுது. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக தூறிக்கிட்டே இருக்குது, ஈரமாக இருக்க மாதிரி. ஆனால் ரொம்ப அதிகமாக மழை இல்லை, மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.